ரிட்டன் அப்படின்னா ரிட்டன் வச்சுக்கோங்க. ஒரு பஸ் வந்து என்ன செய்வாங்க, ரிட்டன் கியரை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஈஸியாக ஸ்டார்ட் ஆயிரும். அதான் ரிட்டன் கியரை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கேன். So welcome to SUBHIKSHAM ACADEMY. இன்னைக்கு இருபத்தஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய கரண்ட் அஃபேர்ஸை ஷார்ட்கட்ஸாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்தியா பிரிட்டன் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. ஸோ இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டனுடைய பிரதமர் யார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸோ பிரிட்டனுடைய பிரதமர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கியர் ஸ்டார்மர், ரைட்டா? இவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பிரிட்டன் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். ஸோ பிரிட்டன் அப்படின்னா ரிட்டன் வச்சுக்கோங்க. ஒரு பஸ்ஸு வந்து என்ன செய்வாங்க, ரிட்டன் கியரை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஈஸியாக ஸ்டார்ட் ஆயிரும். அதான் ரிட்டன் கியரை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் மூணு ஆண்டுகளாக டீலிங் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. பேசி இப்போ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதன் மூலமாக தொண்ணூத்தொம்போது சதவீத ஏற்றுமதி பொருட்களுக்கு என்ன செய்யல, வரி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நூறு பொருள் ஏற்றுனீங்கன்னா ஒரு பொருளுக்கு மட்டும்தான் வட்டி அப்படின்னு இருக்காங்க. ஸோ அந்த வரி விகிதம் அப்படிங்கிறது எந்த ரேஞ்சிலேருந்து எந்த ரேஞ்ச் வரைக்கும் குறைக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆரம்ப காலமாக ஒரு வரி விதிப்பு அப்படிங்கிறது பதினைந்து சதவீதத்திலிருந்து ஒரு மூணு சதவீதமாக குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ரூபாய் பிரிட்டனுக்கு போயிருக்கும். இனிமேல் அது வந்து நூற்றி மூணு ரூபாய் தான் போகும் அப்படிங்கிற அந்த பன்னிரெண்டு ரூபாய் அப்படிங்கிறது இந்தியர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபமாக இருக்கும். அதே சினாரியோ தான் ஒரு பிரிட்டன்ல இருந்து ஒரு பொருள் வந்து இந்தியாவுக்கு வருது, அதுக்கும் இந்த சேம் ரூல் வந்து என்னன்னா அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது ஸோ பல நாடுகள் முந்நூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதாக வந்து என்னன்னா சொல்லியிருக்காங்க. அது போக இந்த நாளை வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா பிரிட்டனிடையே இந்த ஒப்பந்தம் வந்து இரு நாடுகளுக்கு இடையே ஒரு மைல்கல், அதாவது சிறப்பு மிக்க தினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிரிட்டிஷ் தானே நம்மளை ஆண்டுட்டு இருந்தாங்க, நம்ம அவங்ககிட்ட போய் என்ன செய்யறோம், முழு வரியை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது போக வேற என்ன முக்கியமான இதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து வருஷத்துக்குள்ள, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள ஸோ நம்ம தான் டாப்பில் இருக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டீலிங் போட்டதாக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பிரிட்டனோட ஒப்பந்தம் போட்டது ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள நம்ம டாப்புக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பாருங்க, எந்த பொருள் மீதான வரியெல்லாம் வந்து குறைச்சிருக்காங்க அப்படின்னா பிரிட்டன் பொருள் மீதான வரியை பதினைஞ்சிலிருந்து மூணு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அதன்படி பிரிட்டன்லேருந்து நம்ம வாங்கக்கூடிய குளிர்பானங்கள், அதாவது விஸ்கி இருக்கலாம், விஸ்கி, அழகு மேக்கப் பொருள், காரு, மருத்துவ உபகரணங்கள், இது எல்லாத்துக்குமே என்னது மூணு பெர்சன்டேஜ் வரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, விஸ்கி. அந்த விஸ்கியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரியை வந்து என்னன்னா இந்தியா வந்து சலுகை அளிக்குது. ஸோ விஸ்கியை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பாதி ஆஃப் வாங்கிட்டீங்கனாலே நீங்கள் ஃப்ளாட் ஆயிருங்க. அதான் ஃபிஃப்டி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆஃப் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ இந்த நிறுவனங்களுக்கு தற்போது நூற்றம்பது சதவீதம் விஸ்கி கம்பெனி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நூற்றம்பது சதவீதம் வந்து வரி விதிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் அது வந்து எவ்வளோ சதவீதமாக குறைக்கப்படுதா, எழுபத்தைந்து சதவீதமாக குறைக்கப்படுது, பாதி ஆகிட்டாங்க. ஸோ விஸ்கினாலே ஆஃப்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஃபிஃப்டி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த பத்து வருஷத்துக்குள்ள என்ன செய்வோம், அந்த எழுபத்தஞ்சு நாற்பது சதவீதமாக குறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த ஒப்பந்தத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். ஸோ தேர்தல் ஆணையம் மோசடி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா அப்படின்னா ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து சொல்றாங்க. ஸோ இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ பீகார்ல இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. அந்த எலெக்ஷன் நடக்க போறதுல தீவிர வாக்காளர் பட்டியலை மறுசீரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் லாஸ்ட்டாக நடந்த எலெக்ஷன்ல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தொகுதியை அனலைஸ் பண்ணதுலேயே ஏகப்பட்ட இது இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தி அவர்கள் வைக்கிறாங்க. அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு கீ விடை. என்னன்னா, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு, அதுல எண்பதாவது பிரிவு வந்து என்ன சொல்லிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா சம்பந்தப்பட்ட மாநிலங்களினுடைய உயர்நீதிமன்றத்தில் நீங்க கேஸ் போடணும். அந்த கேஸ் போட்டு அதுக்கப்புறம் ஃபர்தர் ப்ரொசீஜர்ல கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நீங்க இந்த மாதிரி சொல்லணும். இது வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு தவறான அணுகுமுறையை நீங்க முன்னு முன்னுதாரணப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஸோ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது பதில் கொடுத்துருக்கு. ஸோ தேர்தல் ஆணையம்னு ஒன்று உங்களுக்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் பேர் என்ன, ஞானேஷ்குமார் அப்படிங்கிறது மறந்துட வேண்டாம். ஒரு தேர்தல் வைக்கணும் அப்படின்னா அவருக்கு நல்ல ஞானம் இருக்கணும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா அகர முதலி திட்ட விருதுகள். ஸோ அகர முதலி அப்படின்னாலும் என்னது, ஆத்தி சூடி அறம் செய்ய வரும்ன்றது அந்த மாதிரி அகர முதலின்னு என்னது, ஆவுல என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பொருள் பத்தின டீட்டெயில்டு நாலேஜ் வந்து அந்த அகர முதலியில இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டையும் உருவாக்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தேவநேய பாவாணர், வீரமாமுனிவர். ஸோ இந்த ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா செந்தமிழ் சொற்ப சொற்பிறப்பியல் திட்ட அகர முதலி இதுல இருந்தாங்க இல்லையா, அப்ப அவங்கள போற்றும் விதமாக தமிழ்நாடு அரசு வந்து என்ன செய்றாங்க, இந்த அகர முதலி திட்ட விருதுகளை வந்து கொடுக்காங்க. அப்போ இந்த அகர முதலி அப்படின்னா நம்ம மூ தேவி அப்படின்னு நான் வச்சுக்கணும். மூ தேவி, அகர முதலி இருக்கு இல்லையா, அந்த மூளை அந்த மூளை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ தேவி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தேவநேய பாவாணர், வீரமாமுனிவர் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா இந்த அகர முதலி திட்ட இயக்கத்தை வந்து ஸோ கொண்டு வந்தாங்க. அதனால அவங்களுக்காக விருதுகள் கொடுக்குறாங்க. ஸோ இதுல என்னென்ன விருதுகள் கொடுக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தேவநேய பாவாணர். ஸோ தேவநேய பாவாணர்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு லட்சம் ஒரு பவுன் தங்கம். ஸோ தேவநேய பாவாணர்னா உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், ஸோ தேவநேய பாவாணர் டி நான் வச்சுக்கோங்க. டி அப்போ டியில் பாதி எத்தனை, ரெண்டு லட்சம் ரூபா, ஒரு பவுன் தங்கம் அப்படின்னு நான் வச்சுக்கணும். அதே மாதிரி வீரமாமுனிவருக்கும் அதே தான், ரெண்டு லட்சம் ஒரு பவுன் தங்கம் கொடுப்பாங்க. தூய தமிழ் ஊடக விருது அப்படின்னா ஐம்பதாயிரம் இருபத்தையாயிரம் மதிப்புள்ள கொடுக்காங்க.
ஸோ இந்த காலத்தில் மீடியா பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ஃபேக் நியூஸ் தான் பரப்புதாங்க, கால்வாசி தான் உண்மையை சொல்கிறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. அப்போ ஃபிஃப்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறத நான் வச்சுக்கணும். தமிழ் ஊடக விருது. அடுத்து நற்றமிழ், ரைட்டா? நற்றமிழ் பாவலர் விருது. நற்றமிழ் பாவலர் விருதுக்கும் அதே தான். ஸோ நல்ல தமிழ் மீடியா ஏதாட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே என்னது fifty percentage twenty five percentage தான் அந்த உண்மை பொய் ரேஷியோ இருக்குது அப்படின்னு நான் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு தூய தமிழ் பற்றாளர் விருது. தூய தமிழ், நான் ரொம்ப தமிழ் படிப்பேன்யா அப்படின்னா ஸோ ஒரு இருபதாயிரம் இருபதாயிரம் தமிழ் வேர்க்காடும் உங்களுக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும்னு நான் வச்சுக்கணும். தூய தமிழில் பற்றா இருக்கான் அப்படின்னா ஒரு இருபதாயிரம் வேடாட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு நான் வச்சுக்கணும். அப்போ தூய தமிழ் பற்றாளர்னா இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ தூய தமிழ் பற்றாளர் பரிசு தொகை, இது வந்து விருது, இது வந்து பரிசு தொகை. பரிசு தொகை எவ்வளவு? ஐயாயிரம். அதாவது ஐயாயிரம் பரிசு பெறணும்னா நீ என்ன ஐயாயிரம் வேர்டு தெரிஞ்சா போதும். ஆனால் விருது வாங்கணும்னா இருபதாயிரம் வேர்டு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். ஸோ இதுக்கான விண்ணப்பம் இந்த இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் அப்ளை பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இது தேவையில்லாதது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, தொடக்க கல்வி இடைநிற்றல் இல்லாத ஒரே மாநிலம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அப்படின்னு மரியாதைக்குரிய துணை முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு இந்த கண்டம்லாம் தேவையில்லை. நமக்கு தெரிய வேண்டிய கண்டம் ஒன்று வந்து என்னன்னா, இந்த சிக்ஸ்த்து டு நைன்த்து படிக்கிறவங்களுக்கு என்ன ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நடைமுறையில் ஒரு ஸ்கீம் வந்து இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா திறன் அப்படிங்கிற ஸ்கீம் இருக்குது. இந்த ரெண்டுக்கும் அப்ரிவேஷன் நீங்கள் படிச்சுக்கணும். இது என்ன இந்த டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிறது? ஸோ இது என்னன்னா ஏஐ டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அந்த சம்பந்தமான படிப்புகளை ஆறுல இருந்து ஒன்பதாம் வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கறது தான் இந்த டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டம். ஸோ தமிழ்நாடு ஸோ டிஎன் ஸ்பார்க்குன்னு எழுதிக்கோங்க, ரைட்டா? ஸோ தமிழ்நாடு ஸ்கூல் ப்ரோக்ராம், ரைட்டா? School program for artificial intelligence, robotics and knowledge of online tools. இதான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்பார்க். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அப்ரிவேஷன் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த நாலுமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா என்னது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரைட்டா? ஸோ ஆர் அப்படிங்கிறது ரோபோட்டிக்ஸ், இது வந்து நாலேஜ் ரிலேட்டட் டூல்ஸ். ஸோ இந்த நாளையும் வச்சு தான் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இது வந்து ஒன் வேர்டு கேட்பான், இதில் எது சம்மந்தம் இல்லாதன்னு கேட்பான். இந்த இருக்கு இல்லையா, இதை மட்டும் நல்லா தரவாக படிச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, இந்த திறன்கிறது என்னது? திறன்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரே நிமிஷம். ஸோ திறன் அதை அப்படியே போட்டுக்கோங்க. திறன் அப்படின்னு எழுதிட்டீங்கன்னா, so targeted targeted help for improving remediation, ரைட்டா? Remediation academic nutri Newton sorry நேட்ரிங்கா ஏதோ ஒன்று புரிய மாட்டேங்குது எனக்கு. ஸோ இயக்கத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டுள்ள புத்தகங்கள், ரைட்டா? இந்த திறன் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட புத்தகங்கள், பாடநூல்களையும் துணை முதல்வர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ திறன் மற்றும் டிஎன் ஸ்பார்க் இது ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க இதில். ஸோ போஷ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணிபுரியும் இடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களுக்கு எதிரான தடை மற்றும் தடுப்பு மற்றும் குறைதீர்ப்பு திட்டம் அப்படிங்கிறதான் போஷ் அப்படிம்பாங்க. இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல, சரியா? நிர்பயா கமிட்டி போடுவாங்க. அந்த நிர்பயா கமிட்டி அடிப்படையில் தான் இந்த சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து தீவிரமான ஒரு தண்டனைகளை வந்து கொடுக்கும். யாருக்கு எதிராக செயல்பட்டோம்னா பணிபுரியும் இடங்களில் உள்ள பெண்களுக்கு எதிராக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா. ஸோ இதை வந்து ஒரு லாயர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அரசியல் கட்சிகள் கூடயே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க. அப்போ அரசியல் கட்சிகளுக்குள்ளும் இதை போடுங்க அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு அரசியலமைப்பினுடைய ஆர்டிகல் எதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினாலு, பதினஞ்சு, பத்தொம்போது, இருபத்தொன்று. பதினாலு என்னது, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம்னு சொல்லுவீங்க, நிறைய அரசியல் கட்சி கொண்டு வர மாட்டேங்கிங்க அப்படிங்காங்க. ஸோ இதில் ஒரு மேஜர் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதாவது இந்த போஷ் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல் கட்சிகள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, உள்ள வரமாட்டாங்க அப்படின்னு ஒரு கண்டிஷன் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கண்டிஷனை தகருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ விசாகா வழக்கு, சார் நிர்பயா வழக்குன்னு சொல்லுவேன், விசாகா வழக்குல தான் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொடுத்துருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். போஷ் அப்படின்னா விசாகா. ஸோ பாலுறவு வயதை பதினாறாக குறைக்க உச்சநீதிமன்றத்துக்கு வலியுறுத்தல். அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள ஒரு பெண்ணை வந்து ஒரு பாலியல் ரீதியாக சீண்டல் பண்ணாங்க அப்படின்னா அவங்க போஸ்கோ வழக்கில் உள்ள போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பதினாறு வயசாக தான் இருந்துதான் அந்த ஏஜ் லிமிட்டுங்கிறது. ஸோ எதுக்கு அப்புறம் வந்து இந்த பதினெட்டு ஆணுச்சு அப்படின்னா நீதிபதி வர்மா குழு, ரைட்டா? இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல வர்மா கமிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த குழுவினுடைய பரிந்துரையின் பேரில் தான் பதினாறுல இருந்து பதினெட்டு ஆக எந்த விதமான ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் கூட்டிட்டீங்க. இதனால பதினாறுக்கு டு பதினெட்டுக்குள்ள அந்த ரெண்டு பேரும் உவந்து செய்யக்கூடியதுலையும் என்ன செய்றாங்க, போஸ்கோல நிறையா பேர் போறாங்க. அதனுடைய சதவீதம் ஒரு நூத்தி எண்பது சதவீதம். ஸோ பதினெட்டு வயசு அடையிறதுக்குள்ள நூத்தி எண்பது சதவீதம் வந்து போஸ்கோ வழக்குல உள்ள போறாங்க. அதனால இளம் தலைமுறையினர் ரொம்ப சீரழிதாங்க. அதனால நீங்க என்ன செய்யணும், இதை குறைங்க பதினாறா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க, ரைட்டா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துல நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இங்க வாங்க, இந்தியா பிரிட்டன் ஒப்பந்தம் போட்டாங்க. இந்த ஒப்பந்தத்துல நம்ம சொன்னோம் இல்லையா, பிரிட்டன்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருளுக்கு நூற்றம்பது சதவீதமாக இப்போதைக்கு வரி விகிதம் இருக்கு. அதை வந்து என்ன செய்ய போறோம், எழுபத்தஞ்சு சதவீதமாக குறைக்க போறோம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் நாற்பது சதவீதமாக குறைக்க போறோம் அப்படின்னு சொன்னோமா, அவ்வளவுதான். ஸோ வாகன இறக்குமதி மீதான நூறு சதவீதத்துக்கும் அதிக உள்ள நிலையை இனி இருதரப்பிலும் பத்து சதவீதம். அதாவது காரு, இப்போ அங்கிருந்து ஒரு கார் வந்து ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா வரும்பொழுது நாலு லட்சம் ஆயிரம் அதோட ரேட்டு. அது மாதிரி இந்தியாவில இருந்து சுட்டு ஆறு லட்சத்துக்கு அங்கே போகுதுன்னா பிரிட்டன்ல பன்னெண்டு லட்சம் ஆயிரும். ஆனால் இனிமேல் என்னது, பத்து சதவீதம் தான். ரெண்டு லட்ச ரூபா காரை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு நம்ம வாங்கிடலாம், அவங்க ஆறு லட்ச ரூபா காரை ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு அங்கே வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ் வந்து இந்த அக்ரிமெண்ட்ல இருக்கு, சரியா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பிறப்புசார் குடியுரிமை சட்டம். அதாவது ட்ரம்ப் வந்து என்ன செய்யறாப்புல அப்படின்னா, தான் நாட்டில் பியூர் அமெரிக்கன் தான் இருக்கணும். ஸோ வெளிநாட்டு வாழ் இந்தியர் வாரான், வந்து இங்கே குட்டியை பெற்று போட்டுறான், போத்துட்டு என்ன செய்யறான், அந்த பிள்ளைக்கு குடியுரிமை கேட்கலாம். அப்போ குடியுரிமை கேட்டாம்னா அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, அவன் இந்திய குடிமகனா அப்படின்ட்டு அவனை அப்படிலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டாங்க. அந்த சட்டத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டாங்க. அதை கீழமை நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணதை இப்போ மேல் நீதிமன்றமும் என்ன அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அரசியல் சாசன சட்டம் அமெரிக்காவில் வந்து பதினாலாவது திருத்தம், நம்ம இதுல பதினாலு என்ன சொல்லுது, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாம் சமம்னு சொல்லுது. அரசியலமைப்புல பதினாலாவது திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஸோ இந்திய அமெரிக்காவில் பிறந்த எல்லாருமே அமெரிக்க குடிமகன் தான் அப்படின்னு சொல்லுது. ட்ரம்ப் வந்து அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, ஒரு சட்டம் கொண்டு வர்றாரு. அப்போ அந்த சட்டத்துக்கு முழுவதுமாக ரத்து அப்படிங்கிறத அமெரிக்காவினுடைய முறையீட்டு நீதிமன்றம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் முடியுது. அடுத்த வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.